ஜாபர் சாதிக் தான் தொடக்கம். குஜராத்தில் சிக்கிய தலைவன். அடுத்தடுத்து வெளிவந்த போதை கும்பல் பின்னணியில் இருப்பது யார்? நடுங்க வைக்கும் ட்ரக் நெட்வொர்க். தலைநகர் டெல்லியில் திரைப்பட தயாரிப்பாளரும் திமுக சென்னை மேற்கு மாவட்ட அயலக அணியின் துணை பொறுப்பாளருமான ஜாஃபர் சாதிக் குடோனில் ஐம்பது கிலோ போதைப் பொருளை கடத்த முயன்ற மூன்று பேர் அதிரடியாக கைது செய்யப்பட்டனர். தேங்காய் பொடி மற்றும் ஊட்டச்சத்து பவுடருடன் சூடோபெடரின் எனப்படும் போதைப் பொருளை பல ஆண்டுகளாக கடத்தி வந்த அதிர்ச்சி பின்னணி தெரிய வந்தது. இதையடுத்து கடத்தலுக்கு மூளையாக செயல்பட்ட ஜாஃபர் சாதிக் அதிரடியாக திமுக அடிப்படை உறுப்பினர் பதவியில் இருந்து நீக்கப்பட்டார். தொடர்ந்து சம்மனுக்கு ஆஜராகாமல் தலைமறைவாக இருக்கும் ஜாஃபர் சாதிக்கை மத்திய போதைப்பொருள் தடுப்பு பிரிவின் ஸ்பெஷல் டீம் தேடி வருகிறது. இப்படி ஜாஃபர் சாதிக் தொடங்கி வைக்க அடுத்தடுத்து போதைப்பொருள் தொடர்பான செய்திகள் நாட்டையே அதிர வைத்து வருகின்றன. கடந்த பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி இந்திய கடற்படை மற்றும் போதைப்பொருள் கடத்தல் தடுப்பு பிரிவு இணைந்து சுமார் இரண்டாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான மூணாயிரத்தி முன்னூறு கிலோ போதைப் பொருட்கள் கடத்தலை குஜராத் கடல் எல்லையில் தடுத்து நிறுத்தியது. கடத்தலுக்கு துணை போன ஐந்து பேர் அதிரடியாக கைது செய்யப்பட்டு விசாரணை நடைபெற்று வருகிறது. இதில் தமிழகத்தைச் சேர்ந்த சிலருக்கும் தொடர்பு இருக்கலாம் என சொல்லப்படுகிறது. இப்படி இருக்கையில் கடந்த மார்ச் ஒன்றாம் தேதி சென்னையில் இருந்து மதுரை ரயில் நிலையத்திற்கு பொதிகை விரைவு ரயிலில் வந்த நபரை மத்திய ரெவன்யூ இன்டெலிஜென்ஸ் டீம், ரயில்வே பாதுகாப்பு படை வீரர்கள் சுற்றி வளைத்தனர். அவரிடமிருந்து இரண்டு பெட்டி பேக்கில் கடத்தி வரப்பட்ட பதினைந்து கிலோ பவுடர், பதினைந்து கிலோ திரவ வடிவிலான மெத்தம்பெட்டமைன் போதைப்பொருள் பறிமுதல் செய்யப்பட்டது. தொடர்ந்து அவரிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் அவர் சென்னை கொடுங்கையூரைச் சேர்ந்த பில்லம்மன் பிரகாஷ் என்பது தெரிய வந்தது. இதையடுத்து அவர் கொடுத்த தகவலின் அடிப்படையில் போதைப்பொருள் பொட்டலங்களை பறிமுதல் செய்ய மத்திய ரெவன்யூ இன்டெலிஜென்ஸ் டீம் அவரது சென்னை வீட்டிற்கு அதிரடியாக ரைடு சென்றனர். அதற்குள் கணவனை காப்பாற்ற அவரது மனைவி போதைப்பொருள் பொட்டலங்களை வீட்டு பக்கத்தில் இருந்த குப்பைத் தொட்டியில் வீசியுள்ளார். ஆனால் இன்டெலிஜென்ஸ் டீம் வருவதற்குள் பொட்டலங்கள் கொடுங்கையூர் குப்பை கிடங்கிற்கு சென்று விட்டது. இதையடுத்து குப்பை கிடங்கிற்கு சென்ற அதிகாரிகள் அங்கு மூன்று பொட்டலங்களில் ஆறு கிலோ எடையுள்ள மெத்தபெட்டமைனை கைப்பற்றினர். தொடர்ந்து கணவன் மனைவி கைது செய்யப்பட்டு விசாரணை நடத்தியதில் சென்னையில் இருந்து ரயில் வழியாக மதுரைக்கு எடுத்து வரப்பட்ட இந்த போதைப்பொருள் இலங்கைக்கு கடத்துவதற்காக திட்டமிட்டு இருந்தது தெரிய வந்தது. மதுரை மற்றும் சென்னையில் மொத்தமாக கைப்பற்றப்பட்ட முப்பத்தி ஆறு கிலோ எடையுள்ள மெத்தம்பெட்டமைனின் சர்வதேச மதிப்பு நூற்று எண்பது கோடி ரூபாய் இருக்கும் என மத்திய ரெவன்யூ இன்டெலிஜென்ஸ் டீம் தனது அறிக்கையில் சொல்லியிருந்தது. தொடர்ந்து விசாரணை நடைபெற்று வந்து கொண்டிருக்கையில் ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் மண்டபம் கடல் வழியாக இலங்கைக்கு கடத்தி செல்ல முயன்ற கஞ்சா ஆயில் போதைப் பொருளை இந்திய கடலோர காவல் படையுடன் இணைந்து மத்திய வருவாய் புலனாய்வுத்துறை அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர். இதன் சந்தை மதிப்பு நூற்று எட்டு கோடி ரூபாய் என்றும் நூற்றி பதினோரு பாக்கெட்களில் பத்தொன்பது கிலோ கஞ்சா ஆயிலும் இலங்கைக்கு கடத்த முயன்று பிடிபட்டதும் விசாரணையில் தெரியவந்தது. முதல் கட்ட விசாரணையில் படகில் இருந்த மூவர் பாம்பன் பகுதியைச் சேர்ந்த ரெமிஸ், பிரதாப், ஜான்சன் என தெரிய வந்தது. அவர்கள் பயணித்த நாட்டு படகு ரெபிஸ்டன் என்பவருக்கு சொந்தமானது என்பதை உறுதி செய்த ரெவன்யூ இன்டெலிஜென்ஸ் டீம் உரிமையாளர் உட்பட மொத்தம் நான்கு பேரை கைது செய்து விசாரணை செய்து வருகின்றனர். கஞ்சா செடியை வேக வைத்து அதில் இருந்து வடிகட்டி கஞ்சா ஆயில் என்ற போதைப் பொருள் தயாரிக்கப்படுகிறது. இதற்கு இலங்கை உள்ளிட்ட வெளிநாடுகளில் மவுஸ் அதிகம் என சொல்லப்படுகிறது. இப்படி அடுத்தடுத்து போதைப் பொருட்கள் குறித்த செய்தி வெளியாகி அதிர்வலைகளை ஏற்படுத்திய நிலையில் நாமக்கல் மாவட்டம் வெப்படை அருகே வலி நிவாரண மாத்திரையை போதைக்காக நீரில் கரைத்து ஊசியாக பயன்படுத்திய ஒரு கும்பல் சிக்கியது. கிரிஹரன், சுஜித், கௌரி சங்கர், தீபன், நந்தகுமார் உள்ளிட்ட சுமார் பதினைந்து கட்டட தொழிலாளர்கள் மற்றும் கல்லூரி படிக்கும் இளைஞர்கள் கைது செய்யப்பட்டனர். அவர்களிடம் செய்த விசாரணையில் சுமார் முப்பது லட்சம் ரூபாய் மதிப்புடைய பத்தாயிரம் வலி நிவாரண மாத்திரைகளை பறிமுதல் செய்யப்பட்டது. தொடர்ந்து சிறையில் கம்பி எண்ணி கொண்டிருக்கின்ற போதை கும்பல் கொடுத்த குழுவில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் நாமக்கல் போலீஸ் குஜராத் விரைந்தது. அங்கு தமிழகத்தில் விற்பனையில் ஈடுபட்டு வந்த போதை மாத்திரை கும்பல் தலைவன் சித்திக் சௌத்ரி என்கிற தினேஷ்குமார் கைது செய்யப்பட்டார். இதையடுத்து போதை மாத்திரை கும்பல் தலைவனை தமிழகம் அழைத்து வந்த நாமக்கல் போலீசார் பள்ளிப்பாளையத்தில் வைத்து தீவிரமாக விசாரணை செய்து வருகின்றனர். இப்படி அடுத்தடுத்து போதைப் பொருள் கும்பல் பிடிபட்டு வருவது தமிழகத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. விரைந்து போலீசார் போதைப் பொருள் கும்பல்களை வேரோடு பிடுங்க வேண்டும் என்றும் தொடர்ந்து இளம் தலைமுறையினரிடம் போதைப் பொருள் குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என கோரிக்கை எழுந்துள்ளது. டெல்லி, குஜராத், தமிழகம் என அடுத்தடுத்து போதைப் பொருள் நெட்வொர்க் சிக்கி வருவது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.